வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது ஜெப்னா ஃபெஸ்டின் காலை நேர தலைப்புச் செய்திகளோடு. நேற்றைய பாராளுமன்ற அமர்வில் தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் இவ்வாறு கருத்து தெரிவித்துள்ளனர்.
செம்மணி புதைகுழி தொடர்பாக ஆங்கிலத்திலையும் சிங்களத்திலையும் சொல்ல வேண்டிய தேவை எனக்கு இருக்கிறது. அண்மைய தினங்களில் வோக்கடெக் அவர்கள் ஐநாவினுடைய உடைய வோக்கடெக், அதாவது his excellency வோக்கடெக் அவர்கள் பாராளுமன்றத்தில் வந்தபோது எங்களுடைய பிமல் ரத்நாயக் அவர்கள் அந்த மீட்டிங்ல என்னை கதைக்க விடாம தடுத்த நாட்களில் இருந்து செம்மணிக்கு வோக்கடெக் அவர்களை கூட்டி வந்த போது ஐயா அங்கே கூட எங்களுடைய மக்களை அங்கே சந்திக்க விடாமல் அவர்கள் திட்டமிட்ட ஒரு பெரிய ஒரு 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 திட்டமிட்ட ஒரு நிகழ்ச்சி ஒன்று நிகழ்ச்சி நிரல் ஒன்றை செய்தார்கள். ஆனால் அதை தாண்டி மக்கள் அவர்களை சந்தித்திருக்கிறார்கள். கௌரவ சபாநாயகர் அவர்களே, அந்த சற்றமயம் ஜோதிச்சு பாருங்கள். ஒரு அம்மாவை நாங்கள் ரேப் பண்ணி உயிரோடு உடம்பில் ஆடை இல்லாமல் அங்கே புதைத்திருக்கிறோம். அவள் அங்கே சாகும் போது அவளுடைய குழந்தையை கையால் அமர்த்தி கொலை செய்திருக்கிறார்கள். மூன்று மாத குலையை அவள் குற்றுயிராக கிடந்த அந்த நேரத்தில் அந்த மண்ணில் இருக்கிற வலிகளை உங்களுக்கு நான் சொல்லுகிறேன். நான் இந்த பாராளுமன்றத்தில் இவ்வளவு சத்தமாகவும் உணர்ச்சி வசப்பட்டு கதைக்கிறது சற்று சிந்தித்து பாருங்கள். ஒருவை உங்களுக்கு கிருசாந்தி படுகொலை தெரியும். ஒருத்தியை நாலு மணியிலிருந்து இரவு பதினோரு மணி வரைக்கும் ரேப் பண்ணி அவளுடைய குள்ளே குழந்தையை கையால் அமைத்து கொலை செய்து அதன் பிறகு அவள் குற்றுயிராக கிடக்கும் போது மூன்றடி பள்ளத்திலே போட்டு அவள் அவளுடைய உயிர் அப்போது இருக்கிறது. குழந்தையை கொண்டு நெஞ்சில் போடும்போது அந்த அந்த எலும்பு கூடு அந்த குழந்தையை கட்டி அணைத்தவாறு தான் அந்த இடத்துல இருக்கிறது. அந்த வலியைத்தான் நாங்கள் வெளியே சொல்ல ஆசைப்படுகிறோம். ஆனால் திட்டமிட்ட ரீதியிலே எங்களுடைய அரசாங்கம் அன்றைக்கு என்னை எங்களுடைய பிமல் ரத்நாயக்க சொல்லுகிறார், அவருடைய எதிர்கட்சியில் எதிர்கட்சியில் இருக்கின்ற எங்களுடைய தமிழரசு கட்சி ஸ்ரீதரன் மட்டும்தான் கதைக்கலாம், வேற யாரும் கதைக்க முடியாது என்று சொல்லுகிறார். அப்போது நான் சொல்லுகிறேன், பாராளுமன்றத்திலே என்னுடைய குரலை நிறுத்தியிருக்கிறீர்கள். ரெண்டு நிமிடம் வோக்கட்டகரிடம் நான் கதைக்கலாம் என்று கேட்டபோது அவர் கதைக்க முடியாது என்று சொல்லியிருக்கிறார். ஆனால் நான் கதைத்திருக்கிறேன். அதன் பிறகு செம்மணிக்கு கூட்டி சென்ற போது செம்மணியிலே அங்கிருந்து அவரை வெளியேற்றுவதற்காக வாகனம் தயார் செய்யப்பட்டிருக்கிறது. நான் போய் கதைத்து, ஐயா பதினாயிரம் மக்கள் அங்கே அழுகிறார்கள் வந்து பாருங்கள் என்று சொன்ன போதுதான் அங்கே அவர்களை கூட்டி வந்து காட்டக்கூடிய நிலைமை எங்களுக்கு இருந்தது. என்ன கவலை என்றால் எங்களுடைய அமைச்சர் சந்திரசேகர் அன்றைக்கு செருப்பு இல்லாமல் ஓடினார். அவருடைய செருப்பு என்னுடைய காரில் இப்பவும் இருக்கிறது, சப்பாது வந்து எடுத்துக்கொள்ளலாம். இந்த பாராளுமன்றத்தில் ராமநாதன் அர்ச்சுனாவை தமிழ் மக்கள் அடித்து விரட்டுவார்கள் என்று சொன்ன அதே சந்திரசேகர், அதே ரஜீவன் அவர்கள் இரண்டு பேரையும் செருப்புகள் இல்லாமல் சப்பாத்துகள் இல்லாமல் தமிழ் மண் அடித்து திளத்தி இருக்கிற என்றால் மனதில் இருக்கிற வலி, எங்களுடைய வலிகளை புரிந்து கொள்ளுங்கள். அரசியல் செய்வது மிகவும் இல இலகு ஐயா. ஏனென்றால் எங்களுடைய வலிகளை புரிந்து கொள்ளுங்கள் என்றுதான் மக்கள் கேட்கிறார்களே ஒழிய எங்களை நாங்கள் ஒரு அரசியல் கட்சியாகவோ நாடு ரெண்டாக பிளக்க வேண்டும் என்றோ இந்த தேவை தமிழ் மக்களுக்கு இல்லை. මම සිංහල කියන්නම්. අපේ දෙමළ ජනතාවට කවදාවත් එහෙම එක්ස්පෙක්ටේෂන් එකක් නෑ මේ රට දෙකට බෙදන්න ඕන කියලා.
அப்ப இவ்வாறான பிரச்சனைகள் இருக்கின்ற போது அப்ப அந்த பிரச்சனை அங்குள்ள பிரச்சனை மாத்திரமல்ல, இன்றைக்கு அங்கு பல்வேறு பிரச்சனைகளும் இருக்கும். அது மாத்திரமல்ல, நானும் கூட அன்றைக்கு அந்த நிகழ்வை பார்ப்பதற்கு சென்றிருந்தேன். சென்றிருந்த போது அங்கு ஒரு சிலர் ஒரு சில ஒரு பத்து பேர் பதினஞ்சு பேருக்கு இடைப்பட்டவர்கள் எங்களுக்கு எதிராக ஸ்லோகங்களை அல்லது கோஷங்களை எழுப்பினார். ஆனால் நான் முதலில் சென்று அங்குள்ள மக்களை சந்தித்தேன். அவர்களோடு உரையாடி கொண்டிருக்கின்ற போது அங்கு திட்டமிட்டு ஏவப்பட்டிருக்கின்ற ஒரு கும்பலால் ஏற்பட்ட செயற்பாடு. நிச்சயமாக அதன் பின்னர் அதாவது அங்கிருக்கின்ற மக்கள் மீது எந்த விதமான குற்றச்சாட்டுகளை நாங்கள் முன்னோக்கி போவதில்லை. மக்கள் அவ்வாறான நடவடிக்கைகளில் ஈடுபடவும் இல்லை. அதாவது அந்த மக்களுடைய பிரச்சனைகளை சென்று பார்ப்பதற்கு நான் சென்றேன். அங்குள்ள மக்கள் என்று கூறுகின்றார்கள் அதே போன்று, அதாவது இவ்வாறான ஒரு பிரச்சனையை பார்ப்பதற்கு ஒரு அரசாங்கத்தினுடைய கேபினட் அமைச்சர் வருவது என்பதே அந்த பிரச்சனைக்கான அங்கீகாரத்தை பெற்றுக் கொள்ளக்கூடியதாகும். அந்த அங்கீகாரத்தை குழி தோண்டி புதைக்கின்ற வழக்கிலான அரசியல் சாக்கடையில் இருக்கின்ற ஒரு சில அரசியல்வாதிகளுடைய செயற்பாடே அன்றைய அந்த அசம்பாவிதத்துக்கு காரணமாக இருந்தது. அப்ப அந்த வகையில் பிறகு அந்த இடத்திற்கு நாங்கள் சென்று அதாவது எங்களை அடித்து புரட்டினார்கள். எங்களுடைய அந்த யூடியூப் அது அந்த நேர்காணல்களையும் கூட நேரடியாக பார்க்கலாம். எங்களுக்கு அதாவது நாங்கள் இவ்வாறான பிரச்சனைகளை கண்டு ஓடுகின்றவர்கள் அல்ல. ஏனென்றால் கிருஷாந்தினுடைய கொலை என்பது தொண்ணூறாம் ஆண்டுகளில் இருந்த கொலை. அந்த காலத்தில் நாங்கள் நாங்கள் எங்களுக்கு இந்த பாராளுமன்றத்தில் கூட இல்லை, எங்களுக்கும் எதுக்கும் எந்த விதமான தொடர்பும் கிடையாது. அது மாத்திரமல்ல, அந்த பிரச்சனையை வைத்து அரசியல் செய்கின்ற ஒரு சில
ගරු ඇමතිතුමා, තව විනාඩි දෙකක කාලයක් තියෙනවා ඔබතුමාට.
அரசியல் செய்கின்ற ஒரு சில அரசியல் வியாபாரிகள் இருக்கின்றார்கள். அல்லது அந்த அப்ப அல்லது இந்த சமூக வலைத்தளங்களில் அரசியல் செய்கின்ற ஒரு சில வியாபாரிகள் இருக்கின்றார்கள். அப்ப அதன் மூலமாக தாங்களுக்கு வீவசை அதிகரித்துக் கொள்வது எப்படி, அதன் மூலமாக சம்பாதிப்பது எப்படிகின்ற ஒரு சில அரசியல்வாதிகள் இருக்கின்றார்கள். அந்த வகையான மொக்கத்தனமான அரசியல்வாதிகளுடைய கூடாரமாக இருந்ததே தவிர மக்களுடைய பங்களிப்போ அல்லது மக்களுடைய எதிர்ப்போ எந்த விதத்திலும் எங்களுக்கு எதிராக ஏற்படவில்லை என்பதை குறிப்பிட்டாக வேண்டும். அதே போன்று கௌரவ பிரதி குழுக்கள் தவிசாளர் அவர்களே, எங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், நாங்கள் மிக தெளிவாக சொல்லியிருக்கின்றோம். அந்த பிரச்சனை தொடர்பாக செம்மணி தொடர்பாக நாங்கள் சரியான முறையில் ஆய்வு செய்வதற்கும் விசாரிப்பதற்கும் அதற்கான நடவடிக்கைகள் எடுப்பதற்கும் நாங்கள் தயார் என்கின்ற நிலையை நாங்கள் கூறியிருக்கின்றோம். அந்த வகையில் விசேடமாக அங்கு நடந்த சம்பவங்களுக்கு விசேடமாக அங்கு இருக்கின்ற ஒரு சில காவாலித்தனமான அரசியல் பாதிகள், ஏனென்றால் நாங்கள் அவ்வாறு சொல்லுகின்றோம், நாங்கள் இதற்கு நேர்மையாக பார்க்கின்றவர்கள். அது மாத்திரமல்ல, இன்றைக்கு அங்கு இருக்கின்ற எங்களுடைய அரசாங்கத்தின் கீழ் அங்கு காணிகள் விடுவிக்கப்படுகின்றது, வீதிகள் திறக்கப்படுகின்றது. அது மாத்திரமல்ல, யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற அனைத்து வீதிகளும் புனரமைக்கின்ற வேலைகளை நாங்கள் முன்னெடுக்கின்றோம். அனைத்து வீதிகளையும், அதாவது அங்கு இருக்கின்ற கிராமங்கள் இருக்கின்ற வீதிகள் எடுத்துக்கொண்டாலும் சரி, குளங்கள் எடுத்துக்கொண்டாலும் சரி, அனைத்தையும் மக்கள் நலன்களுக்காக முன்னேற்றுகின்ற நடவடிக்கைகளை நாங்கள் முன்னெடுத்து வருகின்றோம் பிரதி குழுக்களின் தவிசாளர் அவர்களே. அதன் காரணமாக இன்றைக்கு அங்குள்ள மக்கள் வேகமாக வேகமாக, மிகவும் மிகவும் வேகமாக தேசிய மக்கள் சக்தியை சூழவே அணி திரண்டு வருகின்றார்கள். அந்த விஷயத்தை பொறுத்து கொள்ள முடியாத, சகித்துக் கொள்ள முடியாத, தொடர்ந்தும் தாங்களுடைய இனவாத அரசியலை மாத்திரம், பிரதேசவாத அரசியலை மாத்திரமே முன்னெடுக்கின்ற, நாட்டை பற்றி கடுகளவும் சிந்திக்காத, நாடு பொருளாதார ரீதியாக விழுகின்ற பொழுது அதை பார்த்து கொக்கரித்து சிரிக்கின்ற, நாட்டில் எண்ணெய் தட் எண்ணெய் தட்டுப்பாடு ஏற்பட்டு விடுமோ என்ற பயத்தில் மக்களை மேலும் அச்சமூட்டுகின்ற அப்ப அவ்வாறான அரசியல்வாதிகளை இன்றைக்கு விசேடமாக தமிழ் மக்களை பிரதிநிதித்துவம் செய்கின்ற அரசியல்வாதிகளாக இருக்கின்றார்கள்.
ගරු ඇමතිතුමා ඔබතුමාගේ කාලය අවසන්.
அதனால் இந்த அரசியல்வாதிகளுக்கு நாங்கள் சொல்லுகின்ற பதில் தான் வேறு என்ன? அதாவது தூற்றுவோர் தூற்றற்றும் போற்றுவோர் போற்றட்டும், நாம் செல்லும் வழி நேர்வழியாகட்டும் என்பதே எங்களுடைய தாரக மந்திரமாகும். அந்த வகையில் எங்களுடைய பயணம் வெற்றியை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. முழு நாட்டில் இருக்கின்ற மக்களையும் அணி திரட்டுகின்ற வேலையை முன்னெடுக்கின்றோம்.
අවස්-
வடக்கில் இருக்கின்ற தமிழர்களை நாங்கள் ஆற தழுவிக் கொண்டிருக்கின்றோம் என்பதையும் இந்த இடத்தில் கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
අවසන් කරන්න ගරු.
சமூக வலைதளங்களிலும் பொது வழிகளிலும் யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழி தொடர்பான செயற்கை படங்களை பரப்புவதை தவிர்த்து கொள்ள வேண்டும் என சட்டத்தரணி ரணிதா ஞானராஜா தெரிவித்துள்ளார். அகழ்வாராய்ச்சி பணிகள் தொடர்பாக ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் காலத்தில் தொடர்ந்து இவ்வாறான படங்கள் பகிரப்படுமாக இருந்தால் குற்றவியல் விசாரணைகளை இடையூறு செய்தார் என்ற அடிப்படையிலும் நிலுவையில் உள்ள வழக்கில் நீதிமன்றத்தை அவமதித்தார் என்ற அடிப்படையிலும் சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்துள்ளார்.
இந்த புதைகுழியில அகழ்ந்தெடுக்கப்படுகின்ற எலும்புகளினுடைய உருவ மாதிரிகளை வச்சு ஏஐ ஜெனரேட்டட் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சம்பந்தமான ஜெனரேஷனோட வந்து ஆம், பிழையான விதத்துல படங்கள் வந்து சமூக வலைத்தளங்கள்லையும் அதே நேரத்துல பொதுவான தகவல் வழியிலையும் வந்து பரப்பப்பட்டுக்கின்றிருக்குது. அஹ் இந்த அடிப்படையில இது ஒரு குற்றவியல் விசாரணை நடவடிக்கைகளால நீதிமன்ற நடவடிக்கைகளால போற விஷயம் என்றதோட இப்படியான பிழையான விடயங்களை வந்து சமூக வலைத்தளங்கள்லையும் பொதுவான தரவு தகவல் தளத்திலையும் வந்து நீங்க வெளியிடுற விஷயங்கள்ன்றது வந்து குற்றவியல் விசாரணைக்கு வந்து அஹ், தடையை ஏற்படுத்துற ஒன்று ஆக முடிகிறதோட பாதிக்கப்பட்டவர் தரப்புல வந்து கவனம் செலுத்தப்படுது. அவர்கள்ல இருக்கிற அக்கறை என்னண்டா, தங்களுடைய உண்மையான பாதிக்கப்பட்ட நபர்களினுடைய உருவ அடையாளங்கள் வந்து மாட்டுப்படுறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குமா, அல்லது இந்த வழக்கை வந்து பிழையான விதத்துல கொண்டு போறதுக்கான ஒரு உத்தியாக இதை கையாளுறாங்களா என்ற ஒரு அஹ், ஐயப்பாடு தோண்டி இருக்குது. அஹ், இப்படியான விடயங்களை செய்யறத வந்து நீதிமன்றத்துல நிலவில இருக்கிற வழக்கு என்ற அடிப்படையில பாதிக்கப்பட்டவர் தரப்புல நாங்க வந்து நீதிமன்றத்துக்கு முறைப்பாடு செய்து நீதிமன்ற அவமதிப்பு குற்றத்துக்கு கீழே வந்து அவர்களை கையாள முடியுமான்றது தொடர்பான ஒரு ஆலோசனை என்று போய்க்கொண்டிருக்குது. ஆகவே இந்த சமூக வலைத்தளத்துல இப்படியான விடயங்களை வந்து வெளியிடுறத தவிர்த்து கொள்றது வந்து குறிக்கப்பட்ட பிரச்சனையை ஏற்படுத்துற ஆக்களுக்கு வந்து ஒரு கருத்தாக இந்த நேரத்துல விடுக்கிறதோட இனிவருங்காலத்துல அப்படியானதுகள் ஏதாவது வருமாக இருந்தால் பாதிக்கப்படுறவர் சார்பில் குற்றவியல் விசாரணையில இடையூறு செய்த என்ற ஒரு முறைப்பாட்டின் அடிப்படையிலையும் நிலுவையில் இருக்கிற வழக்குல வந்து நீதிமன்றத்தை அவம அவமதிக்கிறதான செயற்பாடுகளை இதுக்குள்ளால செய்யறது தொடர்பான விடயம் தொடர்பாகவும் சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கிறதுக்கு பாதிக்கப்பட்ட தரப்புல வந்து நாங்க உத்தேசித்திருக்கிறோம்.
ஹயஸ் வாகனமும் மோட்டார் சைக்கிளும் நேருக்கு நேர் மோதி தீக்கிரையான விபத்தில் இரண்டு சிறுமிகள் உட்பட ஐந்து பேர் காயமடைந்துள்ளனர் என பூநகரி போலீசார் தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாணத்திலிருந்து மன்னார் நோக்கி சென்று கொண்டிருந்த ஹயஸ் வாகனம் பூநகரி தம்ராய் பகுதியில் எதிரே வந்த மோட்டார் சைக்கிளுடன் மோதியதில் விபத்து இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. விபத்தில் இரு வாகனங்களும் தீப்பிடித்து எரிந்துள்ளன. விபத்து நிகழ்ந்த வேளையில் மோட்டார் சைக்கிளில் பயணித்த மூவர் எரிகாயங்களுடன் படுகாயங்களுக்குள்ளாகி கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அத்துடன் விபத்து ஏற்படும் போது அவ்வழியே மோட்டார் சைக்கிள்களில் கடக்க முயன்ற தாயும் மகளும் படுகாயங்களுக்குள்ளாகி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். நள்ளிரவு முதல் எரிபொருள் விலைகளில் மாற்றம் செய்யப்படுவதாக இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. டீசல் லீட்டர் ஒன்றின் விலை பதினைந்து ரூபாவினால் உயர்த்தப்பட்டுள்ளது. இதன்படி டீசல் ஒரு லீட்டரின் விலை இருநூற்றி எழுபத்தி நான்கு ரூபாவில் இருந்து இருநூற்றி எண்பத்தி ஒன்பது ரூபாவாக உயர்வடைந்துள்ளது. மண்ணெண்ணெய் லீட்டர் ஒன்றின் விலை ஏழு ரூபாவினால் உயர்த்தப்பட்டுள்ளது. இதன்படி மண்ணெண்ணெய் ஒரு லீட்டரின் விலை நூற்றி எழுபத்தி எட்டு ரூபாவில் இருந்து நூற்றி எண்பத்தி ஐந்து ரூபாவாக உயர்வடைந்துள்ளது. தொண்ணூற்றி இரண்டு ஆக்டேன் ரக பெட்ரோல் லீட்டர் ஒன்றின் விலை பன்னிரண்டு ரூபாவினால் உயர்த்தப்பட்டுள்ளது. இதன்படி தொண்ணூற்றி இரண்டு ஆக்டேன் ரக பெட்ரோல் ஒரு லீட்டரின் விலை இருநூற்றி தொண்ணூற்றி மூன்று ரூபாவில் இருந்து முன்னூற்றி ஐந்து ரூபாவாக உயர்வடைந்துள்ளது. இத்துடன் காலை நேர செய்திகள் நிறைவுக்கு வருகின்றது. தொடர்ந்தும் இரவு நேர தலைப்பு செய்திகளுடன் சந்திக்கும் வரை நன்றி.